ஏழை தொழிலாளி ஒரு மண் பொம்மையை செய்கிறான். அதை நம்ம படியில் உயரத்தில் வச்சு பூஜை செய்கிறோம். அதுதான் சமத்துவம். நீ எல்லாத்தையும் சனாதனத்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு கடைசியில் வந்து ராம் ராம் சொன்னால் கூட மோட்சம் உறுதி. அப்படி தான் நம்ம சனாதனம் சொல்லியிருக்கு. உங்களுக்கு நுகர்ச்சி இருந்தால் அதை ரசிப்பீர்கள். உங்களுக்கு நுகர்ச்சி இல்லை என்றால் நீங்கள் உங்கள் வழியில் செல்லலாம். எதையும் சனாதனம் வற்புறுத்தவில்லை. அனைவருக்கும் வணக்கம். ஆனந்த ஜோதி நேயர்களுக்கு இனிமையான navarathri வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டு கொலுவுக்கு வந்திருக்கீங்க பாருங்கள். ஒரு 7 படி, அந்த காலத்துலலாம் நாங்கள் 9 படி வைப்போம். இப்போ இடம் இல்லை, 7 படி வச்சுருக்கோம். எங்கள் மூத்த உறுப்பினர் யாருன்னா மேல் படியில் இருப்பாங்க, கஜலக்ஷ்மி. அவங்க ஒரு 25 வருஷமாக எங்கள் கொலு அலங்கரிச்சிட்ருக்காங்க. லேட்டஸ்ட் மெம்பர் இந்த கடோத்கஜன். இவர் வந்து இந்த navarathri தொடக்கத்தில் வாங்கினோம். அதாவது அவரவர் தாம் தாம் அறிந்தவாறேத்தி இவை இவை எம் பெருமான் என்று சுவர்மிசை சார்த்தியும் வைத்தும் தொழுவர். அவரவர்கள் வசதிக்கேற்ப சிலர் ஓவியங்களாக கும்பிடலாம், சிலர் மண்பொம்மைகளாக. இந்த தத்துவமே, navarathri தத்துவமே கிரியேட்டிவிட்டியை தூக்கி பிடிப்பது, கிரியேட்டிவிட்டியை ஆதரிப்பது. அதற்கு தான் ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சனாதனத்தில் இருக்கிற இந்த விழாக்களெல்லாம் பார்த்திங்கன்னா பாமர மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டவை. எப்படி எப்படியோ பல ஸ்கீம்ஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்தாலும் நம்ம தத்துவத்தை பாருங்களேன். மண் பொம்மை விற்பனர்களை ஊக்குவிக்க 9 நாள் navarathri கொலு வைக்கிறோம். சாதாரண குடிசையில் ஒரு ஏழை தொழிலாளி ஒரு மண் பொம்மையை செய்கிறான். அதை நம்ம படியில் உயரத்தில் வச்சு பூஜை செய்கிறோம். அப்போது நம்ம மூதாதையர்களை பார்த்தீங்களா, ஒரு சாதாரண மண் தொழிலாளியின் படைப்பை மேலே வச்சு கும்பிடுறது, அதுதான் சமத்துவம்.
இப்போ வந்து இந்த மண் பொம்மைகள் தத்துவம் என்னென்னா, கீழே மிருகங்களை வைக்கிறோம். அடுத்தது ஒரு படிப்படியாக படிப்படியாக மனிதன் உயர்ந்து மேலே இருக்கிற அந்த தெய்வத்தன்மையை அடையணும். நம்ம ஸ்கூலில் நம்ம நம்பர் லைன் தியரி படிச்சிருக்கோம் இல்லையா? We are all at the zero point. நம்மளாம் வந்து அந்த நம்பர் லைன் தியரியில் ஜீரோ பாயிண்டில் இருக்கோம். இந்த பக்கம் பாசிட்டிவாக போனால் பாசிட்டிவ் இன்ஃபினிட்டி, அதுதான் தெய்வீகம். இந்த பக்கம் போனால் நெகட்டிவ் இன்ஃபினிட்டி. அவரவர்கள் விருப்பம். நான் இப்படி தான் போவேன்னா நீ போய்க்கலாம், இப்படி தான் போனேன்னா இப்படி போய்க்கலாம். அதுதான் சனாதனம் கொடுத்த ஒரு சுதந்திரம், அவரவர்கள் விருப்பம். இங்கே மிருகங்களோட நம்ம ஆரம்பிக்கிறோம். எதுக்கு அடிப்படையில் மிருகங்களை வைக்கிறோம்? நம்ம அசால்ட்டாக சொல்லிடுறோம், நம்மளாம் ஆறறிவு படைத்த மனிதர்கள், விலங்குகள், மாக்கள் அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் அந்த விலங்குகளுக்கு இருக்கிற நுண்ணறிவு மனுஷனுக்கு கிடையாது. ஒரு அரசன் இருக்கான், சீரிய சிங்காசனத்தில் உட்காந்துக்கிறான். சீரிய சிங்காசனம் என்றால் அந்த சிங்காசனத்தில் அமர்ந்தவன் சீரிய முறையில் ஆட்சியை செய்ய வேண்டும். இப்போது சிங்கத்தை பார்த்தீங்கன்னா ஆண் சிங்கம் வேட்டையாடாது, குகையில் இருக்கும், சோம்பி கிடக்கும். எப்போவாது குகையை விட்டு வெளிவந்து இங்கும் அங்கும் உலாத்தும், ராஜநடை போடும். ஆனால் பெண் சிங்கம் தான் வேட்டையாடி வந்து உணவை கொண்டு வரும். ஆனால் பவர்ஃபுல்லான ஒரு அரசன் சிங்கத்தை தானே தன்னோட பட்டத்து சிங்கமாக வச்சுக்கணும். ஏன் யானையை வச்சுக்கிறாங்க? அங்கே தான் இருக்குது நுணுக்கம். யானை கூர்மையான அறிவை படைத்தது. அதாவது அதோட முன்னங்கால் நரம்பு மண்டலத்துக்கு கீழே, அதோட முன்னங்கால் கீழே அதோட நரம்பு மண்டலம் இருக்குது. அதனால் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்க்கு அதனால் தரை மூவ்மெண்ட்டுகளை உணர முடியும். எதிரிகளின் படைகள் அப்ரோச் பண்ணுறது தெரிஞ்சால் உடனே துதிக்கையை தூக்கி மன்னனை எச்சரிக்கும். அந்த முன்னங்கால்களில் தனது பாரத்தை போடாது. ஏன்னா நரம்பு மண்டலம் இருக்கிறதால பாரத்தை போடாது, தன்னோட பாடி வெயிட்டை பின்னங்காலில் போடும். அதனால தான் யானை ஆடி ஆடி வரும். அதனால தான் போருக்கு உகந்த ஒரு மிருகம் யானை. அதனால தான் பட்டத்து யானையை வைக்கிறான், சிங்கத்தை வைக்கலை. குதிரைக்கு மோனோவிஷன். குதிரைக்கு மோனோவிஷன் அப்படின்னா அதை நேராக தான் பார்க்கும். அதனால தான் அதுக்கு 2 கண்திரை போடுவாங்க. பக்கத்தில் வந்தால் டிஸ்ட்ராக்ட் ஆகிடும். நேராக தான் அதுக்கு கண்திரை போடுற காரணம் குதிரை நேராக தான் பார்க்கணும் அப்படின்னு. அந்த காலத்தில் சோழர்கள் என்ன பண்ணுவாங்களாம், இந்த பரிக்கல்னு ஒரு இடம் இருக்குது உளுந்தூர்பேட்டைக்கிட்ட, அங்கே தான் அரேபியாலேருந்து குதிரைகளை வர வச்சு அந்த பரிக்கலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த பரிக்கலுக்கு எதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா, அங்கே ஒரு தூண் இருக்குது. அந்த பரிக்கல்ல அந்த குதிரைகளை கட்டி அதோட பார்வையோட கூர்மையை டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுறதுனால ஒரு 2 கிலோ ஒரு தொலைவில் ஒரு புலி பொம்மையை பஞ்சடைச்சு வைப்பாங்க. அந்த புலி பொம்மையை பார்த்து குதிரை பதறணும். அந்த குதிரை பதறினா அதோட கண் பார்வை கூர்மையாக இருக்குது, இந்த குதிரையை போருக்கு எடுத்துக்கொள்ளலாம்னு எடுத்துப்பாங்க. ஒருவேளை அந்த புலி பொம்மையை பார்த்தும் அது பதறலைன்னா அதுக்கு கண் பார்வையில் ஏதோ குறைபாடு இருக்குது, அதை அரண்மனை தேர் இழுக்க அந்த வாகனங்கள் இழுக்க ஏன்னா அதுக்கு தள்ளிடுவாங்க. ஸோ அனிமல்ஸ்க்கு இருக்கிற திறமைகளை மனிதன் உபயோகித்து கொண்டான். புறா 2000 கிலோமீட்டர் பறந்து செய்திகளை ஓலைகளை கொடுக்கும், மீண்டும் செய்தியை சுமந்து மன்னனிடம் வரும். 2000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணும். எப்படி அது பண்ணுறது? அதோட புவி ஈர்ப்பு வைத்து அது வந்த இடத்தை கணிக்கிறது. அப்படி தான் அது அந்த வந்த இடத்துக்கே வருது. இந்த மாதிரி எல்லாம் ஒரு நாய் எடுத்துக்கொண்டால், நான் வந்து பணிபுரிந்த இடத்துலேருந்து வீட்டுக்கு போகும்போது ஒரு 100 நாய் கடலை பார்த்து குலைச்சிக்கிட்டு இருந்தது. நான் கூட நினச்ச மார்கழி மாதம் அப்படி ஏதோ நாய்கள் கலவி புரியும் காலம்னு விட்டுட்டேன். ஆனால் மறுநாள் காலையில் சுனாமி, பீச் வாக்கர்ஸ் அனைவரும் இறந்து போனார்கள். ஆனால் ஒரு தெருநாய் கூட இறந்து போகவில்லை. ஸோ மிருகங்கள் எல்லாம் தங்கள் திறமைகளால் பிரபஞ்சத்தோடு உருவாடுகின்றன. மனிதர்களாகிய நாம் தான் ஒரு 650 ஸ்கொயர் ஃப்ளாட்டில் நம்ம புதைத்து கொண்டு, ஏசி ரூமில் புதைத்து கொண்டு இயற்கையுடன் உறவாடுவதை தவிர்க்கிறோம். அதனால்தான் நமக்கு எந்த செய்திகளும் தெரியவில்லை. நிலச்சரிவு, மிருகங்களால் நிலச்சரிவை உணர முடிகிறது, மலையிலேருந்து இறங்கி ஓடுகிறது. ஆனால் மனிதனால் முடியவில்லை. எதனால்? அந்த இயற்கையோடு பழகும் இது இல்லை. அடுத்து நாம் அர்ச்சைக்கு போகலாம். அர்ச்சை என்றால் விக்கிரகங்கள், கோயில் விக்கிரகங்கள், உருவங்கள். நான் சொன்னேன் இல்லையா, எல்கேஜியில் யானை பொம்மையை காட்டுற மாதிரி முதல் முதல்ல நம்ம குலதெய்வம் அப்படின்னு நம்ம ஃபேமிலிக்கு பதிய வைக்கிறாங்க பெரியோதர். உனக்கு நீ திருப்பதி போக வேண்டாம், உன் லோக்கல் குலதெய்வம் எதுவோ அது பிரார்த்தித்தால் போதும் என்று சொல்லி அந்த வழிபாடு முறையை அவனுக்கு உணர்த்துகிறார்கள். அப்படி படிப்படியாக அப்புறம் நூல்களில் கற்று புராண இதிகாசங்களை படித்து நம்ம ராமாயணம், மகாபாரதம், அந்த இறைவனுடைய கல்யாண குணங்களை நாம் அறிந்து கொள்கிறோம். விபவ அவதாரங்கள்னு சொல்கிறோம். பாருங்கள், இங்கே கிருஷ்ணலீலான்னு வச்சுருக்கோம், ராமலீலா வச்சுருக்கோம். அதாவது இந்த குணங்கள் எல்லாம் காட்ட ஒருவனுக்கு உலகில் ஒரு தாரம், கண்ணதாசன் அழகியாக பாடுவார் இல்லையா, அந்த மாதிரி ஒருவனுக்கு ஒரு தாரம் என்ற இதை தத்துவத்தை உணர்த்தியது ராமாயணம். அந்த மாதிரி ஒரு சொல், ஒரு இல், ஒரு வில் என்று தானே ராமாயணத்தை முனே இதில் சொல்லிடலாம். ஸோ அந்த விபவ குணங்கள்லேருந்து நம்ம கற்றுக்கிறோம். அது அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதை இன்னொரு விதமாகவும் இன்டர்பிரேட் பண்ணியிருக்காங்க. நம்ம உடம்புல சீவன் இருக்குது, அதான் ஆத்மா. அதுக்கு ஜீவன் பேர். ஜீவன்றது தமிழில் ஜா கிடையாது, அதனால் சீவன் சொல்லுவாங்க. அந்த பழமொழியோட மூல இது என்னென்னா, அரி என்பவன் கடவுள். சீவன் படிப்படியாக படிப்படியாக தான் ஒரு ஆத்மாவை தேடி அலைய வேண்டும், பரமாத்மாவை அடைய வேண்டும் என்கிற அந்த சீவன் படிப்படியாக படிப்படியாக பரமாத்மாவை நோக்கி செல்வது தான் அந்த பழமொழி. அரியும் சீவனும் ஒன்றாக வேண்டும். அதை அறியவில்லை என்றால் அந்த சீவன் மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து மண்ணுலகில் உய்ய வேண்டும். அதுதான் அந்த பழமொழியின் தத்துவம். இப்போ நீங்கள் மாத கணக்கில் பார்த்தீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி என்று 12 மாதங்கள் இருக்கின்றன. இந்த காலத்து பசங்களுக்கு அது தெரியாது. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவடி, அம்பத்தூர் அப்படின்னு போயிடுவாங்க. நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி வரைக்கும் ஒரு தத்துவம் இருக்குது. சித்திரை இறை, இறையை தேடு. சிற்றிரை, முன்னோட சித்தத்திற்கு இறை தேவை, அதை தேடு அப்படி. அப்புறம் வைகாசி, அந்த இறைவனை அடைவதற்காக தான் காசினி என்னும் பூமியில் நீ வைக்கப்படுகிறாய். வைகாசி. ஆனி, ஆத்மா, ஜீவாத்மா நீ என்பதை உணர்த்துவது ஆனி. ஆடி, பரமாத்மாவை தேடு என்று உணர்த்துவது ஆடி. ஆவணி, ஆ என்றால் ஆசான், ஆசானையுடன் ஆசான், ஒரு நல்ல ஆசானை தேடுவதுதான் நம் பணி. ஆசானை தேடி அவருடன் அணி அமைக்க வேண்டும். ஆ பணி. புரட்டாசி, புரட்டு ஆசிகளை, புரட்டி ஆசிகளை கூறும் ஆசான்களை தவிர்த்து விடு. ஐப்பசி, உன் ஐய பசியை தீர்த்துக்கொள் ஆசானிடம். எப்படி அந்த ஆசான் உனக்கு உதவப் போகிறார்? உன் சிந்தையில் இருக்கும் காரிருளை அகற்றிய தீபத்தை ஏற்றுவார். கார்த்திகை, தனது ஈகையால் உனது சிந்தையில் ஞான விளக்கு ஏற்றுவது கார்த்திகை. மார்கழி, மார்க்கம் தெரிந்துவிட்டது, சரியான மார்க்கம் ஆசானால் உனக்கு காட்டப்படுகிறது. அதுதான் மார்கழி. அதனால்தான் மாதங்களில் நான் மார்கழி என்றான் கண்ணன், உலகத்தின் ஜெகத்குரு கண்ணன். மாதங்களில் நான் மார்கழி என்று சொன்ன காரணம் மார்க்கத்தை காட்டுகிறான். தை, தை பிறந்தால் வழி பிறக்கும். லோக்கலாக பார்த்தால் அறுவடை சமயம் தை. ஸோ வரப்புலெல்லாம் அந்த பயிர்கள் இருக்கும், அதெல்லாம் அறுத்துடுவாங்க, பாதை திரும்பி வரும். ஸோ அந்த வரப்பு பாதை திரும்பி வரும். அதுதான் தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆனால் மார்கழியில் மார்க்கத்தை காட்டியதால் நாம் இந்த பாதையில் நகர ஆரம்பிக்கிறோம். அதுதான் தை. மாசி, இந்த மாதிரி படிப்படியாக படிப்படியாக நீ சென்ற போது மாசியில் உன் மனதில் உள்ள மாசுகளெல்லாம் நீங்கி இறைத்தன்மையை நீ அடைகிறாய். பங்குனி, நித்திய ஆனந்தமான இறைவனில் நீ பங்கு கொள்கிறாய். இவர் என்ன மாதங்களை பற்றி புதுசாக சொல்கிறாரே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது நம்ம மூதாதையர்கள் வந்து நம்ம சனாதனத்தில் தான் அவரவர் யூகங்களுக்கு விடப்படுகிறது. ஒரு மிடில் மேன் தேவையில்லை. இந்த பொம்மைகள் இப்போ தனித்தனியாக பார்த்தால் அது பின்னாடி ஒரு தத்துவம் இருக்கலாம். நீங்கள் புராண இதிகாசங்களை நம்பாதவர்களாக இருந்தாலும் கூட ஒரு தகவலை இந்த பொம்மைகள் சொல்கின்றன. மரப்பாச்சி பொம்மை, இது என் தத்துவம் என்னென்று ரொம்ப நாளாக பலரும் கேட்டிருக்கேன். எனக்கே அந்த கேள்வி இருந்தது. ஆனால் இதுக்கு சரியான பதில் இந்த அத்திவரதர். அத்திவரதர் பொம்மை கூட இங்கே இருக்குது. மரம் வந்து ஒரு உதாரணம், காலத்தால் நீடிக்கிற ஒரு உலகம். நம்மலாம் பேசுகிறோம் 100 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இல்லை. ஆனால் மரங்கள் வந்து காலத்தால் நிற்கக்கூடியவை. சனாதனம் என்னும் மரம் பூமியில் வேறெங்கு ஆணி வேறெங்கே என்று தெரியாது, உச்சி எங்கே என்று தெரியாது. நடுவில் நம்ம அதை பார்க்குறோம், அவ்வளோதான். சனாதனம் என்னும் மரம் எப்போது ஆரம்பித்தது, எங்கே முடிவடைகிறது என்று சொல்ல முடியாது. ஜாக் அண்ட் பீன் ஸ்டாக் மாதிரி சனாதன மரம் போய்கொண்டே இருக்கும். எப்போது ஆரம்பித்ததுன்னு சொல்ல முடியாது. ஆனால் மரத்திற்கு பல அபூர்வ குணங்கள் உண்டு. அத்தி மரம், அத்தி மரம் என்றால் அதுக்கு வந்து மருத்துவ குணங்கள் அநேகமாக இருக்கும். தோல் வியாதி, கேன்சர், அந்த மாதிரி அதுக்கெல்லாம் ஒரு கியூர் உண்டு. அப்படியே மாதிரி மான் கொம்பு தேய்ச்சா வயிற்று வலி போயிடும் அப்படின்லாம் நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மரப்பாச்சி என்றது ஒரு என்ன காரணம் என்றால் ஒரு தூய்மையை உண்டாக்கும். சுற்றி அந்த அறையில் உள்ள ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸை அது வெளியில் தள்ளிடும். அந்த மரத்தோட வாகு அப்படி பாசிட்டிவிட்டியை தான் கிரகிக்கும் மரப்பாச்சி பொம்மை. அதனால தான் முக்கியமான பண்டிகைகளில் அதை அலங்கரித்து வைப்பாங்க. So it generates positivity, it takes away negativity. எல்லா கொலுலையும் அந்த மரப்பாச்சி பொம்மை இருக்கும். இப்போது படிகாரம் கட்டுறாங்க சில பேர், சில எலுமிச்சம்பழம் வண்டியில் கட்டுறாங்க. இவ்வளோ ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது வாகனம், ஆனால் எலுமிச்சம்பழம் கட்டினா தான் வண்டி ஓடுமா கிண்டல் செய்வாங்க. என்னதான் நீ ஸ்பேர் பார்ட்ஸ் வச்சுருந்தாலும், பெரிய பெரிய ராக்கெட் அனுப்பினாலும் நெகட்டிவிட்டி, இது நல்லா நடக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் நினச்சிட்டானா அது நடக்காது. ஏன்னா negativity is more powerful than positivity. எல்லாருக்கும் நெகட்டிவ் தாட்ஸு ஈஸியாக வந்துடும், பாசிட்டிவ் தாட்ஸ் வராது. அந்த பாசிட்டிவ் தாட்ஸு நம்ம தேடி மைண்டில் வச்சு பரப்பணும். ஆனால் நெகட்டிவ் தாட்ஸ், இவன் சாப்பிட்றான் பாரு நம்மளுக்கு தராமல் நினச்சா கூட அது நெகட்டிவிட்டி தான், ஃபுட் பாய்சன் ஆகிடும். ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸ், நீங்கள் அலைகளெல்லாம் ஒத்துக்கிறீங்கல்ல, செல்ஃபோன் உங்கள் அலைகளால் தானே வேலை செய்யுது. அப்போ எண்ணங்கள் ஏன் அலையில் செயல்படுதுன்னு நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க? ஸோ அந்த எண்ண அலைகள் நெகட்டிவாக இருந்து இவன் கொலு வச்சுருக்கான் பாரு, எவ்வளோ பணம் ஷோ பண்ணுறான் பாரு நினச்சா கூட நெகட்டிவிட்டி ஆகிடும். நீங்கள் பிரியமாக வச்சுக்கிற ஒரு பொம்மை உடஞ்சி போயிடும் இல்லையா? இந்த மரப்பாச்சி பொம்மை அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் தடுத்து அந்த கொலுவை 10 நாள் ஒரு பாசிட்டிவிட்டியை குடும்பத்தாரிடம் பரப்பும். நமது சனாதன மதத்திடம் பலரும் கேட்கும் கேள்வி இதுதான், உங்களுக்கு எதற்கு இத்தனை கடவுள்கள், தேவிகள், பெருமான்கள், சிவன், முருகன் என்று இவ்வளோ பெருமாள் எதற்கு என்று கேட்கலாம். அதில் காரணம் இருக்கிறது. Variety is the spice of life. நம்ம வந்து போர்ட்ஃபோலியோ அலாட் பண்ணியிருக்கோம். அறிவு என்றால் ஞானம் என்றால் சிவன், மோட்சம் என்றால் ஜனார்தனன், மோக்ஷைச்சே ஜனார்தனா, விஷ்ணுவுக்கு மோட்சம் கொடுக்க முடியும். லக்ஷ்மி செல்வத்தின் அதிபதி, செல்வம் என்றால் அவரிடம் கேட்க வேண்டும். கல்வி என்றால் சரஸ்வதியிடம். ஒவ்வொரு அமைச்சருக்கும் போர்ட்ஃபோலியோ கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் போர்ட்ஃபோலியோ கொடுக்க முடியும். மோட்சத்தை நீ எது வேண்டுமோ அதை கேட்டுக்கொள். இந்த தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். லக்ஷ்மி, சரஸ்வதி, நடுவில் விநாயகர். லக்ஷ்மி எல்லா இதையும் எல்லா வேண்டுதல்களையும் பேலன்ஸ் செய்ய ஒரு ஃபோர்ஸ் உண்டு, அதுதான் விநாயகர். கல்வி மட்டுமே கேட்டு செல்வம் இல்லாமல் வாடுபவனும் உண்டு, செல்வம் மட்டும் கேட்டு கல்வி இல்லாமல் தவிப்பனும் உண்டு. நடுவில் விநாயகரை வைக்கும் காரணம் கல்வி செல்வம் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி விநாயகரை வழிபட்டால் அவன் ஞானத்தை கொடுப்பான். இப்போ பிள்ளையார் கோயிலெல்லாம் நம்ம ஏன் தேங்காய் உடைக்கிறோம்? அந்த விநாயகர் கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அகத்தியர் வந்து கமண்டலத்தில் காவிரியை அடக்கிடுவார். காகம் ரூபத்தில் வந்து அந்த கமண்டலத்தை தள்ளி காவிரியை பெருக வைப்பார். இதுதான் பேசிக் கதை. தேங்காய் உள்ளே என்ன இருக்குது? தண்ணி. தண்ணி வந்து ஃப்ளோ ஆகிட்டே இருக்கணும். தண்ணி should never be stagnant. தண்ணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்கணும். அந்த தண்ணி தேங்காய் உள்ளே இருக்கிற தண்ணி தடைப்பட்டு அப்படியே இருக்காமல் அதை உடைத்து அந்த தண்ணியை பெருக வைக்கிறோம். அதாவது தடைகளை தகர்ப்பது தேங்காய். தேங்காயை உடைத்து அந்த நீரின் வேகத்தை மீண்டும் ஓடச் செய்கிறோம். அந்த மாதிரி விநாயகர் நமக்கு செல்வம் கல்வி இரண்டையும் சமபங்காக அளிக்கிறார். லக்ஷ்மியிடம் செல்வத்தை வாங்கி, கலைமகளிடம் கல்வியை வாங்கி இரண்டும் நமக்கு அளிக்கிறார். அதனால் விநாயகனை கும்பிடுகிறோம். அந்த பேலன்சிங் ஆக்ட் செய்வதால் லக்ஷ்மி சரஸ்வதி நடுவில் நாம் விநாயகர் வைக்கிறோம். இதுதான் தஞ்சாவூர் பொம்மை. இந்த பொம்மைக்கு முன்னாடி ஒரு சரித்திர வரலாறு கதை இருக்கிறது. இந்த பொம்மையை நீங்கள் உருட்டினால் அது உருண்டு மீண்டும் எழுந்து கொள்ளும். இதற்கு மூல காரணம் நமது குந்தவை பிராட்டியார், ராஜராஜ சோழனின் அக்கா. எப்படின்னா, காஞ்சிபுரம் கைப்பற்றப்படுகிறது சோழர்களால். அதற்கு ஜெயம் கொண்ட சோழபுரம் என்று பெயரும் வைக்கிறார்கள் ராஜராஜனும் குந்தவையும். அங்கே வந்தபோது அங்கே கச்சபேஸ்வரர் ஒரு சிறிய பல்லவர்கள் கட்டிய கோவில் இருக்கிறது, கச்சபேஸ்வரர் கோவில். அந்த கோயிலை அவங்க என்ன பண்ணுறாங்க, இது பெரிய கற்றளி ஆலயமாக கட்டலாம்னு நினச்சி அந்த கோவிலை விரிவுபடுத்த நினைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க மல்லைக்கு போகிறாங்க. மல்லையில் அங்கே ஒரு பெரிய பாறை இருக்குது. இப்போது நம்ம பிரதமரும் சீன அதிபரும் நின்றாங்களே, கிருஷ்ணாஸ் பட்டர் பால், அந்த பாறையை பார்க்குறாங்க. அந்த பாறை you won't believe, அது 6 அங்குல பிளிந்தில் சரிவில் இருக்குது, உருண்டு விழுந்துடும். நிறையா பேர் அந்த பாறையை அகற்ற பார்த்துருக்காங்க. நரசிம்ம பல்லவனே அந்த பாறையை நகர்த்த பார்த்துருக்காரு, முடியலை. அப்புறம் நம்ம ராஜராஜ சோழன் குந்தவையும் அந்த கச்சபேஸ்வரர் ஆலய பணிக்காக அந்த பாறையை உபயோகப்படுத்தலாம்னு நினச்சி அதை 12 யானைகள் கொண்டு நீக்க பார்க்குறாங்க, அவங்களாலே முடியல. இப்போ சென்னை கவர்னராக இருந்த ஹேவ்லாக்னு ஒருத்தர் வெள்ளையர், அதையும் கிரேனை வச்சு தள்ள பார்த்தா நடக்கலை காரியம். கடைசியில் அவங்க ராஜராஜ சோழன் குந்தவை என்ன தெரியுமா பண்ணுறாங்க, இந்த பாறையை நம்மளால் உபயோகிக்க வேணாம். ஆனால் அந்த பாறையை பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. குந்தவையை வந்து சொல்கிறார், நம்ம கலைஞர்களை கூட்டிட்டு வந்து மண் பொம்மைகளை செய்யும் கலைஞர்களை கூட்டு வந்து அவங்களை இதை பாறையை பார்க்க வச்சு இதே போல ஒரு பொம்மையை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கலைஞர்களை அழைச்சிட்டு வந்து காட்டுறாங்க. அதுக்கு பிறகு அவங்க உந்துதலால் இந்த தஞ்சாவூர் பொம்மை செய்யப்படுகிறது. இந்த பொம்மையை உருட்டினா தன்னால் எழுந்து நிற்கும். இந்த அதோட ஃபோர்ஸ் இந்த இந்த இதில் தான் இருக்குது, இந்த ஒரு இன்ச்சு இதில் தான் இருக்குது. ஸோ இந்த பொம்மைகளுக்கு ஐடியா கொடுத்தது அந்த கிருஷ்ணாஸ் பட்டர்பால் பாறை. இந்த மாதிரி ஒவ்வொரு பாறை பின்னாடியும் ஒரு மண் பொம்மை நம்ம எளிதாக நினச்சிடுறோம், 10 நாள் வச்சு பூட்டி மேலே வச்சிடுறோம். ஆனால் அது பின்னாடி ஒரு தத்துவம் இருக்குது, கதை இருக்குது. நமக்கெல்லாம் we are இந்த மேன் ஈட் மேன் வேர்ல்டில் இருக்கோம், எப்போ மீடியாவில் இருக்கோம், ஐடியில் இருக்கோம். இதை பற்றியெல்லாம் சிந்திக்க நேரம் இல்லை. ஏன்னா 10 நாள் மண் பொம்மையை வச்சு பாடணுமா ஆடணுமா என்னது பைத்தியக்காரத்தனம்னு நினைக்கலாம். ஆனால் இது வந்து கிரியேட்டிவிட்டியை வளர்க்கும் ஒரு பண்டிகை. உங்ககிட்ட மறைந்து கிடக்கும், பொதிந்து கிடக்கும், உங்களுக்கும் தெரியாத கிரியேட்டிவிட்டியை வெளியே கொண்டு வரும். ஏதாவது உங்களால் கொலுவில் என்ன ஹைலைட் பண்ண முடியுமோ உங்கள் வீட்டில் நீங்கள் காட்டுறதால உங்கள் கலைத்திறன் வெளிப்படுகிறது. அதை பார்த்து அடுத்த தலைமுறை கற்றுக்கொள்கிறது. ஓரான் வழியாக இந்த மாதிரி செய்யணும்னு ஒரு தத்துவம் மனசில் பதிஞ்சு செஞ்சு செஞ்சு நம்ம கலாச்சாரத்தை அடுத்து அடுத்து கொண்டு போகிறோம். அதுதான் இந்த navarathri. இது மட்டும் இல்லை, தீபாவளி சமயத்தில் பட்டாசு தொழிலாளர்கள், ஆடை நெய்பவர்களுக்கு உகந்த காலம், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் உண்டாகிறது. அதே போல் பொங்கல் என்றால் மண்பானை செய்பவர்கள், கரும்பு விவசாயிகள், அவங்களுக்கு வந்து ஒரு இது பிறக்கிறது. கார்த்திகை என்றால் எண்ணெய் சக்கு ஓட்டுபவர்கள், அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு ஒரு பண்டிகை. இப்படி நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு பண்டிகையாக செய்து மக்களின், பாமர மக்களின் வாழ்வாதாரத்தை உசத்தினார்கள். அதற்கு தான் இந்த பண்டிகை. இதுவரைக்கும் என்னோட சிற்றறிவுக்கு எட்டிய விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன்.
இதற்கு நான் ஆனந்த ஜோதிக்கு நன்றி சொல்கிறேன். அதாவது நமது கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் பண்டிகைகள் இவை. இதை வந்து நீங்கள் வச்சு 10 நாள் வச்சு தாம்பூலம் கொடுத்துட்டு எல்லாரையும் இது பண்ணி சுண்டல் சாப்பிட்டுட்டு மூடி வச்சுட்டு லாஃப்டில் ஏற்றிடாதீங்க. இந்த கலாச்சார கொலு எடுத்து வைக்கும் போதும் எடுத்து மீண்டும் பெட்டியில் வைக்கும் போதும் ஒவ்வொரு பொம்மையின் கதையும் கூறுங்கள் அடுத்த தலைமுறைக்கு. லாஜிக் புரியலைன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. லாஜிக் தெரிஞ்சால் தன்னால் அடுத்த தலைமுறை எல்லாத்தையும் ஏற்றுப்பாங்க. லாஜிக்கோடு சொல்லுங்கள். செவ்வாய்க்கு, செவ்வாய் இது நவகிரகம் இருக்குது, செவ்வாயில் ஏன் ரெட்டு துணி இருக்கு? It's a red planet. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம செவ்வாய்க்கு சிகப்பு துணி கட்டிட்டோம். இப்போ வந்து நேஷ்னல் டெலிவிஷனில் it's a celestial event, மார்ஸில் land ஆகும், மார்ஸ் ரெட் பிளானட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கிரகணங்கள்லாம் நாளைக்கு கிரகணம்னா இன்றைக்கி வந்து டிவியில் ஸ்பெஷல் ஈவெண்ட்லாம் போடுவாங்க. ஆனால் 2081இல், 2081 செப்டம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை ஒரு சூரிய கிரகணம் வருது. அந்த கிரகணத்தின் போது என்ன நடக்கும்னு நம்ம சுவடிகளில் 2000 வருஷம் முன்னாடி எழுதி வச்சுருக்காங்க. எப்போது நம்ம 2024இல் இருக்கோம். 2081இல் நடக்க போகிற கிரகணத்தை பற்றி 2000 வருஷம் முன்னாடி ஓலை இருக்குது. அவங்களாம் எப்படி அப்படி பயணித்தாங்க, காலத்தில் எப்படி பயணித்தாங்க? அறிவு பலத்தால். ஆக உங்கள் பசங்களுக்கு அவங்க ப்ரெஷரில் இருந்தால் கூட ப்ரெஷர் குக்கரில் இருப்பாங்க. கலாச்சாரத்தை சைமல்டேனியஸாக போதிச்சு வாங்க. தண்டவாளத்தில் 2 ட்ரெயின் இருக்கணும். நம்ம படிப்பும் முக்கியம், நம்ம கலாச்சாரமும் முக்கியம். அப்போ தான் வண்டி ஓடும். ஸோ சைமல்டேனியஸாக நீங்கள் சொல்லி வளர்த்தீங்கன்னா, எல்லா பண்டிகைகளுக்கும் என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, அவங்க லாஜிக்கோடு சொன்னீங்கன்னா அவங்க ஏற்றுக்கொள்வார்கள். ஸோ இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி.